ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம நைன்த்து புக்கு தான் வந்து வெற்றிகரமாக பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து அண்டம், அதாவது நைன்த்து ஃபிசிக்ஸ் பார்ட் மட்டும் நம்ம முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதனோட ரிவிஷன் டெஸ்ட் முடிச்சு நம்ம கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நியூ பேட்சும் வந்து பார்த்தோன்னா அவங்க டென்த்து புக்கையும் முடிச்சுட்டாங்க. அவங்க டென்த்து புக்கு முடிக்கிறாங்க இந்த வாரத்தோட. அடுத்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஒரு சிலர் கேட்டுட்ருக்கீங்க. அதையும் நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து பாடத்துக்குள்ள போகலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டன்ட்டுக்கான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் அண்ட் ஷார்ட்கட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் அண்ட் டெஸ்ட் பேட்சஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல் தான் இந்த காமன் குரூப்பில் இருக்கவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. ஓகேங்களா? ஸோ எப்போனா நோட்டிஃபிகேஷன் வரலாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓவராலாக வந்து டெஸ்ட் வைப்பேன். நான் இப்போயே சொல்லிடுறேன். அதனால் எல்லோரும் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? சரி, நம்ம இந்த அண்டம் பாடம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தா சூரிய வெளி மண்டலம் வந்து பார்த்தோம் நம்ம. அதனோட தொடர்ச்சி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது எது வரலும் பார்த்தோம்? ஆ இது வரலும் பார்த்துருந்தோம். எது? நெப்டியூன் வரலும் பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூரிய மண்டலத்தில் உள்ள பிற பொருட்கள். ஸோ சூரிய மண்டலத்தில் இருக்கிற பிற பொருட்கள். இப்போ சூரிய மண்டலம்னா என்ன? சூரியன் எப்படி உருவாச்சு, அதில் என்ன கோள்கள் இருக்குது, அந்த கோள்களோட துணைக்கோள்கள்லாம் இருக்குது, நிலா எவ்வளோ இருக்குது, அதனோட அளவு எப்படி, எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம் பாருங்கள். ஸோ சூரிய மண்டலத்தில் உள்ள பிற பொருட்கள். எட்டு கோள்களை தவிர வேறு சில பொருட்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. அவையும் சூரியன் மண்டலத்தை சார்ந்தவைகளாகும். ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? எட்டு கோள்கள் தான் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதை தவிர்த்து இன்னும் சில பொருட்களை வந்து சூரியன் என்ன பண்ணிட்டு இருக்கான், சுற்றி வந்துட்டு இருக்குதான். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லண்டானா சூரிய மண்டலத்தை, அதையும் சூரிய மண்டலத்தை சார்ந்தவை தான் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப வந்து பார்த்தா சிறுகோள்கள், ஆஸ்ட்ராய்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, செவ்வாயின் சுற்றுப்பாதைக்கும் வியாழன் சுற்றுப்பாதைக்கும் இடையே பெரிய இடைவெளி உள்ளது. நம்ம முன்னாலே பார்த்தோம் இல்லையா? செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையே என்ன இருக்குது? மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? முன்னால் இதுக்கு முன்னால் டாப்பிக்கில் நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ அந்த பெரிய இடைவெளியில், இந்த இடைவெளியில் கோள்கள் தோன்றிய போது உருவான லட்சக்கணக்கான பாறை துண்டுகள் ஒரு பட்டை போன்று காட்சியளிக்கும். அதாவது பச்சை போன்று காட்சியளிக்கிற அந்த பாறை துண்டுகள் இருக்கும். அது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே வந்து சுற்றி வந்துட்டு இருக்கான். எதுக்கும் செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையே இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு. ஏன்னா பெருவெடிப்பை கொள்கை நடந்தது இல்லையா? அப்போ என்ன இருக்கும், நிறைய பாறை துகள்கள் வந்து வெளியே வந்திருக்கும் இல்லையா? அது எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையில இருக்கிற அந்த கேப்ல என்ன ஆயிட்டு இருக்கு, சுத்தி வந்துட்டு இருக்கு. இவையே தான் நம்ம என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம், சிறு கோள்கள் அப்படின்னு அழைக்கிறோம். இதுதாங்க நம்ம என்னன்னு சொல்றோம், சிறு கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம அழைக்கிறோம். அத்தகைய கோள்களிலே சரஸ் என்பதே மிகப்பெரிய சிறு கோள் ஆகும். அப்போ பாருங்க, சிறு கோள்களிலே பெரியது எதுவா, சரஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சிறு கோள்களிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிகப்பெரிய கோள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதன் விட்டம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் ஆகும். பாருங்க, இதனோட விட்டம் எவ்வளவா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் அளவு இருக்குமா. இது ஒரு சிறு கோள் தான். இது எவ்வளவு பெருசு இருக்குன்றாங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனோட விட்டம் வந்து இருக்கு. சுமார் ஐம்பது பில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமது புவியின் மீது சிறுகோள்கள் விழுவதுண்டு. பாருங்க, ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன ஆகிட்டே இருக்குமா, ஏதோ சிறுகோள்கள் வந்து நம்ம பூமி மேலே வந்து என்ன ஆகிட்டே இருக்குமா, விழுந்துட்டே இருக்குமா. அது பத்து கிலோமீட்டர் அகலம் கொண்டதாக இருக்கும். எவ்வளோவா பாருங்க, பத்து கிலோமீட்டர் அகலமா, ஒரு ஊர் அளவுக்கு இருக்குமா, ஒரு ஊர் சைஸுக்கு இருக்குன்றாங்க பாருங்க.
ஸோ பத்து கிலோமீட்டர் அகலம் கொண்டதாக இருக்கும். இவற்றையும் பெரிய தொலைநோக்கியால் மட்டுமே காண முடியும். ஓகேங்களா? நம்ம என்ன பார்த்தோம்? சிறுகோள்களை பற்றி பார்த்தோங்க. ஸோ சிறுகோள்கள் அப்படின்றது வந்து பார்த்தா செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடைப்பட்ட இடையில வந்து சுற்றிங்கிற அந்த பாறை துகள்கள் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? சிறுகோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் மிகப்பெரிய சிறுகோள் எதுன்னு பார்த்தா செரஸ் அப்படின்றதான் மிகப்பெரிய சிறுகோள் சிறுகோள் அப்படின்னு பார்த்தோம். இதனோட விட்டம் வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் அளவுக்கு இதனோட விட்டம் இருக்குமா. ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம பூமியை நோக்கி சிறுகோள்கள் விழுமா. அப்படி பார்க்குறப்ப அது பத்து கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக பார்க்கலாம் பாருங்க. அடுத்து வால்விண்மீன்கள். ஓகேங்களா? காமெட்ஸ், அதாவது வால்விண்மீன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதி நீள்வட்ட பாதையில் நம் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்களை வால்விண்மீன்கள். பாருங்க, அதி நீள்வட்ட பாதையில இந்த சூரியனை சுற்றி வர தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்கள். ஸோ நம்ம கோள்கள் சுற்றி வருதுன்னு பார்த்தோம்ல, சிறுகோள்கள் சுற்றி வருதுன்னு பார்த்தோம்ல, அதே போலவே தூசுக்களும் பனிகளும் என்ன ஆயிட்டு இருக்கான், அதே நீள்வட்ட பாதையில சூரியன் என்ன பண்ணிட்டு இருக்கு, சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆ என்னன்னு சொல்கிறோம், வால் விண்மீன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, இவற்றின் சுற்றுக்காலம் அதிகமாகும். இவற்றின் சுற்றுக்காலம் என்னவா அதிகமாகும். ஏன்னா அதி நீள்வட்ட பாதையில் இது சுற்றி வரதுனால இதனோட சுற்றுக்காலம் என்னவா தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். இவை சூரியனை நெருங்கும் போது ஆவியாகி தலை மற்றும் வால் ஆகியவை உருவாகின்றன. ஸோ இது சூரியனை நெருங்க நெருங்க அங்கே இருக்கிற வெப்பத்தால் என்ன ஆகுமா, இது ஆவியாகி தலை மற்றும் வால் போன்ற பகுதியில் என்ன ஆகுமா, உருவாகும். ஒரு சில பெரிய வால் மீன்களுக்கு நூற்றி அறுபது மில்லியன், அதாவது பதினாறு கோடி கிலோமீட்டர் நீளமுள்ள வால் உள்ளது. பாருங்க, எவ்வளோ கிலோமீட்டரும், பதினாறு கோடி கிலோமீட்டர் நீளமுள்ள வால் மட்டுமே பதினாறு கோடி கிலோமீட்டர் நீளமுள்ள வால் இருக்குமா. எதுக்கு? விண்மீன்களுக்கு. இது புவிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவை விட அதிகமாகும். நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவை விட அந்த வாலோட பகுதி என்னவா இருக்குன்றாங்க, அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பல வால் விண்மீன்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் தோன்றுபவை. பாருங்க, சில பால் விண்மீன்கள் தான் மீண்டும் மீண்டும் வந்து தோ தோன்றக்கூடியதாக இருக்குமா வால் விண்மீன்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம வால் விண்மீன்கள் என்னென்னு பார்த்தோம், சூரிய குடும்பத்தில் அதி நீள்வட்ட பாதையில் பனி மற்றும் தூசுக்களால் சேர்ந்து சுற்றி வரதான் நம்ம வால் விண்மீன்கள்னு சொன்னோம். சில விண்மீன்கள் மறுபடியும் மறுபடியும் என்ன என்ன இருக்கும், தோன்றிக்கிட்டே இருக்குங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அந்த விண்மீன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் ஹாலி வால்விண்மீன். பாருங்க, ஹாலி வால்விண்மீன் தான் வந்து பார்த்தோன்னா அது குறிப்பிட்ட காலத்துக்கு இடையில திருப்பி திருப்பி என்ன என்ன இருக்கும், தோன்றுகிற விண்மீன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன விண்மீன்? ஹாலி அப்படின்ற விண்மீன். இது எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் தெரியும். பாருங்க, எவ்வளோவா, செவன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஒரு அடுத்த மறுபடியும் என்ன பண்ணுமா, இந்த விண்மீன் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இது பார்க்கப்பட்டது. எனவே இது மீண்டும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தெரியும். ஸோ லாஸ்ட்டாக எப்போ பார்த்துருக்காங்களா, நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் வந்து விண்மீனை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த செவன்டி சிக்ஸ் இயருக்கு அப்புறம் தான் அது மறுபடியும் தெரியும். அப்போ அப்படி பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த விண்மீன் வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது வரை நம்ம இருப்போமா பார்ப்போமான்னு தெரியல, இருந்தால் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஸோ நாள் பண்ணி நோட் பண்ணிங்க, எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ நம்ம பால் விண்மீன் விண்மீன்கள் பற்றி வால் விண்மீன்கள் பற்றி பார்த்தோம். வால் விண்மீன்கள்லாம் என்னது? சூரியனை அதிநீள்வட்ட பாதையில் சுற்றி வர தூசு மற்றும் அந்த பனியால் ஆன ஒரு பகுதி நம்ம வால் விண்மீன்கள் அப்படின்னு சொன்னோம். இது வந்து பார்த்தோன்னா அதிக சுற்றுக்காலம் கொண்டது. ஏன்னா அது அதிநீள்வட்ட பாதையில் இருக்கிற அதிக சுற்றுக்காலம் கொண்டதுன்னு பார்த்தோம். இது வந்து நான் என்ன இருக்கும், இதனோட சூரியனை நெருங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது தலைப்பகுதி வால்பகுதி உருவாகும். அப்படி பார்க்குறப்ப பதினாறு கோடி கிலோமீட்டர் அளவுக்கு அதனோட வால்பகுதி மட்டுமே இருக்கும்னு பார்த்தோம். சரிங்களா? அடுத்து இது சில விண்மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மறுபடியும் மறுபடியும் என்ன என்ன இருக்கும், தோன்றினே இருக்குங்க. அப்படிப்பட்ட விண்மீன் தான் ஹாலி அப்படின்னுவாங்க. இது செவன்டி சிக்ஸ் ஒரு இயருக்கு ஒரு முறை என்ன இருக்கும் தோன்றும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் பார்த்துருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து மறுபடியும் இந்த விண்மீனை நம்மளால் பார்க்க முடியும். சாரி சிக்ஸ்டி டூவில். அடுத்து விண்கற்கள் மற்றும் விண் வீழ்கற்கள். ஓகேங்களா? விண்கற்களையும் நம்ம மின் வீழ்கற்களையும் பார்க்க போகிறோம். சூரிய மண்டலம் முழுவதும் பரவலாக சிதறி கிடக்கும் சிறு பாறை துண்டுகளே விண்கற்கள் எனப்படுகின்றன. பாருங்க, நம்ம சூரிய மண்டலம்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் கோள்கள் மட்டும் இல்லைங்க. ஸோ விண்கற்கள், அதாவது பாறை துகள்கள் இருக்குது, பாறைகள் இருக்குது, துணைக்கோள்கள் எல்லாமே சேர்ந்தா வந்து சூரிய மண்டலமாக உருவாயிருக்கு. அப்படி பார்க்குறப்ப அந்த பெருவெடி பப்ப உருவான அந்த பாறை துண்டுகளும் சேர்ந்தா என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த சூரிய மண்டலத்தை வந்து சுற்றிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அந்த பாறை துண்டுகளை தான், சின்ன சின்ன பாறை துண்டுகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விண்கற்கள். ஏன்னா விண்ணில் சுற்றுறதுனால அது நம்ம என்னன்னு சொல்கிறோம், விண்கற்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிக அதிக வேகத்துடன் பயணிக்கும் இவை பூமியின் வளிமண்டலத்தை நெருங்கும் போது அதன் ஈர்ப்பு விசையால் கவரப்படுகின்றன. வரும் வழியில் வளிமண்டல உராய்வினால் உருவாகும் வெப்பத்தின் காரணமாக இவை பெரும்பாலும் எரிந்து விடுகின்றன. ஆனால் நம்ம வானத்தில் அடிக்கடி பார்க்கலாம், அப்படியே கொஞ்சம் எரிஞ்சினே வந்து கொஞ்ச தூரத்தில் மறைஞ்சிரும். அப்போ என்ன சொல்லுவாங்க வில்லேஜ்லாம் வந்து, ஐயோ இதுனா பூ பேர் சொல்லணும், இல்லைன்னா நம்ம என்ன ஆகிடுவோம், நம்ம ஞாபக சக்தி போயிடலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதுதான் வந்து என்னன்னா விண்கற்கள். அது நம்ம அட்மாஸ்பியருக்குள்ளே என்ட்ரான உடனே என்ன பண்ணுண்டானா இங்கே இருக்கிற அந்த உராய்வு விசையால் என்ன பண்ண ஆரம்பிக்கும், அது வந்து பத்தி எரிய ஆரம்பிக்கும். ஸோ காற்றோட ஏற்படுற அந்த உராய்வு விசையால் பத்தி எரிய ஆரம்பிக்கும். அது சில நேரங்களில் வந்து முழுசாக என்ன ஆகிடும், எரிஞ்சிடும். அவை விண்கற்கள் எனப்படும். ஆனால் ஒரு சில பெரிய அளவிலான விண்கற்கள் முழுவதும் எரியாமல் கற்களால் பூ கற்களாக பூமியில் மீண்டும் விழுவதுண்டு. அவை விண் வீழ்கற்கள் என்கிறோம். அப்போ பாருங்க, எதெல்லாம் எரிஞ்சிருதோ அது என்னன்னு சொல்றாங்க, விண்கற்கள் சொல்றாங்க. ரொம்ப பெருசான அளவு விண்கற்கள் வரப்போ அது முழுசா என்ன ஆகாதான், எரியாதான், அதுக்குள்ள பூமியை வந்து அடைஞ்சிரும். அப்படி அடையா அடைஞ்சு வந்து விழுற அந்த கற்கள் தான் விண் விழுக்கற்கள். ஏன்னா விழுந்ததால என்னன்னு சொல்றாங்க, விண் வீழ்கற்கள் அப்படின்னு வந்து அதை சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்தோம், விண்கற்கள் விண் வீழ்கற்கள் பார்த்தோம். ஸோ சூரிய மண்டலத்தில் சிறு சிறு பாறை துண்டுகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விண்கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது அதிவேகத்தால் சுற்றி இருக்குது. இது பூமியை நோக்கி வரப்போ அதனோட ஈர்ப்பு விசையால் கவரப்பட்டு முழுசாக எரிஞ்சிரும். அப்படி அதை தான் நம்ம விண்கற்கள்னு சொல்கிறோம். அப்படி எரியாமல் வந்து விழுற விண்கற்களை தான் நம்ம விண் வீழ்கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது துணைக்கோள்கள். என்ன பார்க்க போகிறோம், துணைக்கோள்கள். ஸோ துணைக்கோள்கள் அப்படி துணைன்னப்ப ஒன்று தெரிஞ்சு வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். துணைத் தலைவர், துணை தலைமை ஆசிரியர், துணை துணைன்னு பார்த்துருவோம். அப்படின்னா துணைனா என்னது, சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அதே போல் தான். ஓகேங்களா? பார்க்கலாம் மாதிரி. ஒரு சுற்றுப்பாதையில் சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை சுற்றி வரும் பொருள் துணைக்கோள் என்று அழைக்கப்படுகின்றன. பாருங்க, சூரியனை கோள்கள் எல்லாமே எட்டு கோள்களும் சுற்றின்னு வருதுங்க. அந்த எட்டு கோள்களையும் சுற்றி வர்றது தான் அதான் துணைக்கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ சூரிய மண்டலத்தை சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை சுற்றி வரும் பொருள். ஸோ எட்டு கோள்களும் சூரியனை சுற்றி வந்து நிற்குது. அந்த கோள்களை சுற்றி வர பொருள் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா துணைக்கோள்கள் அப்படின்னு வந்து சொல்றோம்.
மனிதனால் உருவாக்கப்பட்ட துணைக்கோளிலிருந்து வேறுபடுத்துவதற்காக இயற்கையான துணைக்கோள்களை நாம் நிலவுகள் என்று அழைக்கிறோம். ஸோ மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த துணைக்கோள்களை நம்ம வேறுபடுத்துறதுக்காக நம்ம என்ன சொல்கிறோம், இயற்கையாகவே உருவாகிருக்கிற துணைக்கோள்களை நம்ம என்ன சொல்கிறோம்னா நிலவு அப்படின்னு நம்ம அழைக்கிறோங்க. ஓகேங்களா, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம இங்கிருந்து துணைக்கோள்கள் நம்ம அனுப்புகிறோம்ல, நம்ம பூமியை சுற்றுறா போல, செவ்வாய் சுற்றுறா போல, அப்போ அதெல்லாம் செயற்கையான துணைக்கோள்கள். ஆனால் அங்கே ஆல்ரெடி இயற்கையாகவே உருவாகிருக்கிற துணைக்கோள்களை நம்ம என்ன சொல்கிறோம், நிலவு அப்படின்னு சொல்கிறோம். நம் புவியின் இயற்கை துணைக்கோள்களான நிலவின், அதாவது சந்திரன் மீதும் படும் ஒளியானது எதிரொலிக்கப்படுவதால் அது நம்மால் பார்க்க முடிகிறது. ஈர்ப்பு விசையின் காரணமாக இவை கோள்களை சுற்றி வருகின்றன. ஸோ ஏன் நம்மளால் வந்து நம்மளோட நிலாவை வந்து பார்க்க முடியுது, நிலவை வந்து பார்க்க முடியுது அப்படின்னா, அது சன்னிலிருந்து வர அந்த ஒளியை பட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுது, எதிரொலிக்கிறதுனால நம்மளால் முழுசாக அதை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியுது. சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்கள் புதன் மற்றும் வெள்ளி கோள்களை தவிர மற்ற அனைத்திற்கும் நிலவுகள் உள்ளன. பாருங்க, முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ சூரிய மண்டலத்தில் இருக்கிற கோள்கள் எட்டு கோள்களில் புதனுக்கும் வெள்ளிக்கும் தவிர மற்ற எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, நிலவுகள் வந்து உள்ளன. ஏன்னா புதன் வெள்ளி வந்து பார்த்தோன்னா சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால வந்து அங்கே எந்த துணைக்கோள்களும் வந்து இல்லை. அடுத்து காஸ்மிக் ஆண்டு. உங்களுக்கு தெரியுமா, நொடிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர், அதாவது மணிக்கு ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பால்வெளி வீதியை சுற்றி வர பூமி எடுத்துக்கொள்ளும் காலம் காஸ்மிக் ஆண்டு எனப்படும். பாருங்க, நொடிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருங்களாங்க. பாருங்க, ஒரு நொடிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர், அப்போ ரொம்ப வேகம். மணிக்கு ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில், இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கிலோமீட்டரா, ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பால்வெளி வீதியை சுற்றி வர பூமி எடுத்துக்கொள்ளும் காலம். அப்போ பால்வெளி வீதி நம்மளோட அந்த சூரிய மண்டலம் அது மொத்தமாக சேர்த்தா நம்ம பால்வெளி வீதின்னு சொல்லுவோம்ல, அந்த பால்வெளி வீதியை சுற்றி வர அந்த பூமி எடுத்துக்கிற நேரம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், காஸ்மிக் ஆண்டு அப்படின்னு சொல்கிறோம். இது இரநூத்தி இருபத்தைந்து பில்லி மில்லியன் புவி ஆண்டுகளுக்கு சமம். எவ்வளோவா, இரநூத்தி அறுபத்தைந்து மில்லியன் புவி ஆண்டுகளுக்கு சமமா. பா எவ்வளோ பெருங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, சுற்றி இயக்க திசைவேகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுற்றி இயக்க திசைவேகம். இயற்கை துணைக்கோள்கள் கோள்களை சுற்றி வருவதை நாம் முன்னர் அறிந்தோம். கோள்களின் துணைக்கோளிற்கும் இடையே ஈர்ப்பு விசை செயல்படுகிறது. தற்காலத்தில் பல செயற்கைக்கோள்கள் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் செயல் செலுத்தப்படுகின்றன. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ அந்த கோளோட ஈர்ப்பு விசையால் தான் துணைக்கோள்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால இப்போ செயற்கையான துணைக்கோள்கள் என்ன பண்ணப்படுது, இங்கிருந்து வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்பப்படுது. ஸோ தற்போது செயற்கையான துணைக்கோள்கள் சுற்றுவட்ட பாதையில் செலுத்தப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செலுத்தப்பட்ட ஸ்புட்னிக் என்ற செயற்கைக்கோளே முதன் முதலாக செலுத்தப்பட்ட செயற்கையான துணைக்கோள் ஆகும். அப்போ பாருங்க, ஸ்புட்னிக் அப்படின்ற செயற்கைக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் முதல் முதல்ல செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டாவை ஏப்ரல் பத்தொம்போது nineteen seventy five, so April நைன்டீனில் நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளை அனுப்பியிருக்குங்க. அது என்னது, ஆரியபட்டா அப்படின்ற செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா முதல் செயற்கைக்கோளை வந்து அனுப்பியிருக்கு. செயற்கைக்கோள்கள் சில நூறு கிலோமீட்டர் உயரத்தில் பூமியை சுற்றி வரும் வகையில் விண்ணில் செலுத்தப்படுகின்றன. இந்த உயரத்தில் காற்றினால் ஏற்படும் உராய்வு புறக்கணிக்கத்தக்கதாக இருக்கும். இந்த உயரத்திற்கு எடுத்து சென்ற பின்பு செயற்கைக்கோளிற்கு ஒரு கிடைமட்ட திசைவேகத்தை அளித்தால் அது கிடைமட்டமாக ஒரு வட்ட வடிவ சுற்றுப்பாதையில் இயங்கும். ஸோ இங்கேருந்து அனுப்புகிற அந்த செயற்கைக்கோள்கள் என்ன பண்ணுமா, அங்கே போனோன்னா அந்த காற்றோட அந்த எதிர்ப்பு விசை வந்து பார்த்தா அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. அதனால் அதை கேர் பண்ணிக்க தேவையில்ல. அது ஒரு குறிப்பிட்ட கிடைமட்ட திசைவேகத்தில் அதை நம்ம செலுத்தி உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகிட்டே இருக்கும், அந்த வட்டப்பாதையில் கரெக்டாக என்ன ஆகிட்டே இருக்கும், அந்த கோளை வந்து சுற்றி வந்துகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ முத முதல்ல அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்புட்னிக் அப்படின்ற செயற்கைக்கோள் தான் அனுப்புகிறாங்க. இந்தியா என்ன பண்ணுது, நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரியபட்டா அப்படின்ற செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அனுப்புகிறாங்க. ஒரு செயற்கைக்கோளின் சுற்றியக்க திசைவேகம் என்பது அது புவியிலிருந்து உள்ள உயரத்தை பொறுத்தது. ஒரு செயற்கைக்கோளை சுற்றியக்க திசைவேகம்னா அது பூமியிலிருந்து எவ்வளோ உயரத்தில் அதை நிலைநிறுத்திருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு செயற்கைக்கோளுக்குமே என்ன பண்ணுவாங்க, அதனோட வட்டப்பாதையில் நிலைநிறுத்துவாங்க இல்லையா? அப்போ எவ்வளோ தூரத்தில் வந்து அதை நிலைநிறுத்திருக்காங்க அப்படின்றதாங்க வந்து அதனோட சுற்றியக்க திசைவேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமிக்கு எந்த அளவிற்கு அருகில் உள்ளதோ அந்த அளவிற்கு அதன் வேகம் அதிகமாக இருக்க வேண்டும். பாருங்கள், பூமிக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகில் உள்ளதோ அப்போ அதனோட வேகம் என்னவாக இருக்குமா, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமா. இரநூறு கிலோமீட்டர் தொலைவு உள்ள செயற்கைக்கோள் ஒன்று கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பை மணி வேகத்திற்கு சற்று அதிகமான வேகத்துடனும் இயங்க வேண்டும். பாருங்க, அப்போ பூமியிலிருந்து இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு செயற்கைக்கோள் நிலை நிறுத்திருக்கோம் அப்படின்னா அது என்ன பண்ணணுமா, மணிக்கு இருபத்தேழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் என்ன வேகத்தில் அது என்ன பண்ணி ஆகணும், இயங்கி ஆகணும். ஏன் அப்படின்னா அப்படி இயங்கினாதான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூமியை சுற்றி வரும். ஏன்னா புவியின் சுழற்சி காலம் இருபத்தி நாலு மணி நேரமாக இருப்பதால் செயற்கைக்கோளானது புவியின் பரப்பிற்கு மேல் ஒரே இடத்தில் இருப்பது போல் தோன்றும். இந்த விஷயம் புரியுதுங்களா? இப்போ அந்த கிலோமீட்டர் வேகத்தில் அது சுத்தினாதான் பூமியா கூடவே என்ன பண்ணும், சேர்ந்து அது சுற்றி வரும். ஏன்னா பூமியோட சுழற்சி காலம் என்னன்னு பார்த்தோம், இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தோம்ல. அப்போ அதுவும் அதே வேகத்தில் வந்தால் தான் கரெக்டாக அது ஒரு பொசிஷன்லேயே இருக்கா போல நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா பூமி சுற்றுற அதே வேகத்தில் அதுவும் என்ன இருக்குது, சுற்றி வந்துட்டு இருக்குதுங்க. ஓகே, அதுதான் சொல்கிறாங்க. பூமியை பொறுத்து ஒரே நிலையில் இருப்பதால் இவ்வகை செயற்கைக்கோள்களுக்கு புவிநிலை செயற்கைக்கோள் என்று பெயர். அப்போ பூமியை பொறுத்து இது பார்க்குறப்ப அது மாறாமல் ஒரே நிலையில் இருக்கா போல தெரியும். ஏன்னா பூமியோட சேர்ந்து அதுவும் சுற்றின்னு வரதுனால அப்படி தெரியும். அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, அதை புவிநிலை செயற்கைக்கோள் என்று பெயர். சுற்றியக்க திசைவேகத்தை வி பின்வரும் வாய்ப்பாட்டின் மூலம் கணக்கெடுக்கலாம். பாருங்க, ஒரு கோளோட சுற்றியக்க திசைவேகத்தை நம்ம வாய்ப்பாட்டு மூலமாக கணக்கிடலாமா? அதை சொல்லியிருக்காங்க, V equal to root of G M by R plus H. இங்கே ஜி என்பது ஈர்ப்பியல் மாறிலி, ஆறு புள்ளி ஆறு ஏழு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் பதினொன்று newton metre square kilogram power minus two. So இந்த வேல்யூலாம் ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் கொஸ்டினில் கண்டிப்பாக இருக்கும். இந்த வேல்யூலாம் கண்டிப்பாக கொஸ்டினில் இருக்கும். ஸோ நல்லா பார்த்துங்க. அடுத்து புவியின் நிறை ஐ ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு ரெண்டு இன்ட்டு பத்து அடுக்கு இருபத்தி நான்கு கிலோகிராம். அடுத்து புவியின் ஆரம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர். ஸோ புவியோட ஆரம் எவ்வளோவா, ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர்.
ஹெச் ஈக்குவல் டு புவி பரப்பிலிருந்து செயற்கைக்கோளின் உயரம். அது ஏன்னா செயற்கைக்கோளை பொறுத்து மாறுபடும். எந்த எவ்வளோ உயரத்தில் வந்து அந்த செயற்கைக்கோள் இருக்குது அப்படின்றத பொறுத்து அந்த வேல்யூ நம்ம கணக்கிட்டுக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், கணக்கீடு. ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில் இறங்கி கொண்டிருக்கும் செயற்கைக்கோளின் சுற்றியக்க திசைவேகத்தை கணக்கிடுக. பாருங்கள், ஜி நம்மளுக்கு என்ன தெரியும் ஆல்ரெடி, ஆறு புள்ளி ஆறு ஏழு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் பதினொன்று. எம் நம்மளுக்கு தெரியும் நிறைய, ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு ரெண்டு இன்ட்டு பத்து அடுக்கு இருபத்தி நாலு. ஆறு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்று மீட்டர். அது நம்ம கிலோமீட்டர் மீட்டராக நம்ம மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? ஹெச் வந்து ஐயாயிரம் மீட்டர். நம்ம ஐநூறு கிலோமீட்டர் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மீட்டராக மாற்றுறதால ஐயாயிரம் மீட்டராக வந்துக்குது. ஓகேங்களா? நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்டிட் பண்ணிட்டு அதை நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, ஏழாயிரத்தி அறநூற்றி பதிமூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் அல்லது ஏழு புள்ளி ஆறு ஒன்று மூணு இன்ட்டு கிலோகிராம் வினாடி சாரி கிலோகிராம் வினாடி பவர் மைனஸ் ஒன் அப்படின்ற வேல்யூ வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இவ்வளோ வேல்யூ வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இது I think கிலோமீட்டர்னு வரணும், தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து நம்ம பார்க்கலாம். நுண்ணிருப்பு என்பது என்பது பொருட்கள் அல்லது மனிதர்கள் எடையற்று இருப்பது போல் தோன்றும் நிலையாகும். நுண்ணுறுப்புனா என்ன சொல்கிறாங்க, மனிதரோ ஒரு பொருளோ என்ன இருக்கிறது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது, எடையே இல்லாமல் தெரியறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், நுண்ணிருப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. விண்வெளி வீரர்களும் ஒரு சில பொருட்களும் விண்வெளியில் மிதக்கும் போது நுண்ணுயிர்ப்பின் விளைவுகளை நாம் அறியலாம். நுண்ணுயிர்ப்பு என்றால் மிகச்சிறிய ஈர்ப்பு என்று பொருள்படும். இப்போ பாருங்க, அதனால தான் நம்ம என்ன பண்ணலாம், நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிர்ப்பு அப்படின்ற ஒரு இது இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே மிதந்துனே போவாங்க மேலே. ஸோ நம்ம அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நுண்ணிருப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, அதனோட பொருள் தான் மிகச்சிறிய ஈர்ப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிகச்சிறிய ஈர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, செயற்கைக்கோளின் சுற்றுக்காலம். புவியை ஒரு முறை முழுமையாக சுற்றி வர ஒரு செயற்கைக்கோள் எடுத்துக்கொள்ளும் காலம் செயற்கைக்கோளின் சுற்றுக்காலம் ஆகும். ஏன்னா என்ன பண்ணுறோம், நம்ம பூமியோட அந்த சுற்றுவட்ட பாதையில் நம்ம நிலைநிறுத்துறோம். நிலைநிறுத்ததுக்கப்புறம் அது பூமியை ஒரு முறை சுற்றி வரதுக்கு எடுத்துக்கிற காலம் தான் அந்த செயற்கைக்கோளோட சுற்றுக்காலம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோங்க. ஸோ சுற்றுக்காலம் டி ஈக்குவல் டு கடந்த தொலைவு போய் சுற்றி இயக்க திசைவேகம். அப்போ சுற்றுக்காலத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது கடந்த தொலைவு அது எவ்வளோ திசைவேகத்தில் சுற்றிச்சு அதில் வகுத்தா நம்மளுக்கு கிடச்சிருங்க. அப்போ T equal to two pi R by V. ஓகேங்களா? அதுக்கான ஃபார்முலா. அங்கே வி நம்மளோட மதிப்பை நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பிரதிடுறாங்க. T equal to two pi R plus H by G M by R minus R plus H. Okay, இதுனா ஆர் கபிள் நம்ம என்ன பண்ணுறோம், சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஏன்னா புவியோட ஆரத்தையும் அந்த செயற்கைக்கோளோட உயரத்தையும் நம்ம கூட்டி எடுத்துக்கிறோம். கணக்கீடு ரெண்டு, ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு செயற்கைக்கோளின் சுற்றுக்காலத்தை கணக்கிடுக. எவ்வளோ கிலோமீட்டர் உயரத்தில் தான் ஐநூறு கிலோமீட்டர் உயரங்க. அது மீட்டராக மாற்றுறதுனால நம்ம ஐநூறு இன்ட்டு பத்து அடுக்கு மூணுன்னு போட்டுக்கிறோம். ஆர் ஈக்குவல் நம்மளுக்கு தெரியும் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்று இன்ட்டு பத்து அடுக்கு மூணு. We equal to ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு இன்ட்டு பத்து அடுக்கு மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா two pi R H R plus H by V. So வின்னு அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணி நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, ஐயாயிரம் அஞ்சு புள்ளி ஆறு ஆறு ஏழு ஏழு இன்ட்டு பத்து அடுக்கு மூணு வினாடி.
ஓகேங்களா? ஸோ பத்து அடுக்கு மூணுன்றதுனால நம்ம மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஸோ இங்கே வரும். அப்போது ஐயா ஐயாயிரத்தி அறநூற்றி எழு அறுபத்தி ஏழு வினாடி அப்படின்ற வேல்யூ வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அதனோட சுற்றுக்காலம் எவ்வளோவா? ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு வினாடி. ஒரு வினாடியில் அப்போ அவ்வளோ தொலைவு வந்து அது என்ன பண்ணுது, சுற்றிட்டு இருக்கு அப்படின்ற மீன். ஓகேங்களா? சரி, அதான் அதனோட இது என்ன சொல்கிறாங்க, தொண்ணூத்தைந்து நிமிடங்கள். அப்போ அதனோட சுற்றுக்காலம் எவ்வளோவா, தொண்ணூத்தைந்து நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க. உங்களுக்கு தெரியுமா, அனைத்து விண்மீன்களும் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்வது போல் தோன்றினாலும் ஒரே ஒரு விண்மீன் மட்டும் நகராமல் உள்ளது போல் தெரியும். ஸோ எல்லா விண்மீன்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்க போகிற போல் தான் தெரியுமா. அப்படி பார்க்குறப்ப ஆனால் ஒரே ஒரு விண்மீன் மட்டும் என்ன ஆகுமா, நகராமல் ஒரே இடத்துல இருக்கிற போல தெரியுமா. அது துருவ விண்மீன் என்று அழைக்கப்படுகிறது. அதை நம்ம எப்படி அழைக்கிறோமா, துருவ விண்மீன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோமா. இன் இது நிலையாக அமைந்துள்ள புவியின் சுழல் அச்சிற்கு நேராக அமைந்திருப்பதால் துருவ விண்மீன் ஒரே இடத்தில் உள்ளது போல் தோன்றுகிறது. புவியின் தெற்கு அரைக்கோளத்திலிருந்து துருவ விண்மீன் தெரிவதில்லை. பாருங்க, இது ஏன் அப்படி தெரியுதுன்னா புவியோட அந்த சுழல் அச்சுக்கு நேராக இருக்குதுங்க. அப்போ நேராக இருக்கிறதுனால இது புவியாக கூட சேர்ந்து என்ன ஆகினே இருக்கும், மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்ம பார்க்குறப்ப என்ன அது அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கா போல் ஒரு எந்த விதமான சேஞ்சஸ் இல்லாமல் நம்மளா கூட வரா போல வந்து இது தெரியும். ஓகேங்களா? இது தெற்கு அரைக்கோளத்திலிருந்து பார்க்குறப்போ இந்த விண்மீன் துருவ விண்மீன் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஓகேங்களா? சரி கைஸ், இதுவரையில் இருக்கட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தது பார்க்கலாம். Thank you guys. எல்லாரும் நல்லா படிங்க.